வணக்கம். புதுச்சேரி திருக்கனூர் அருகே சாக்குப்பையில் துண்டிக்கப்பட்ட வாலிபரின் கை கைப்பற்றப்பட்ட சம்பவத்தில் துப்பு துலங்கியது. கண்டமங்கலம் அருகே வாலிபரை கொடூரமாக கத்தியால் வெட்டி கொலை செய்து வலது கையை துண்டித்த வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி திருக்கனூர் போலீசார் கடந்த பதினைந்தாம் தேதி நள்ளிரவு ஒரு மணி அளவில் கொடாத்தூர் மணவெளி ஐயனார் கோவில் அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே சாக்கு மூட்டையுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். போலீசாரை கண்டதும் இருவரும் சாக்கு மூட்டை மற்றும் மோட்டார் சைக்கிளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பியோடிவிட்டனர். போலீசார் சாக்கு மூட்டையை பார்த்தபோது துண்டிக்கப்பட்ட ஒரு கை ரத்தம் சொட்டிய நிலையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். Thirukkanur inspector Rajkumar, sub inspector Priya ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று துண்டிக்கப்பட்டு கிடந்த கையையும் அதன் அருகில் கிடந்த கத்தியையும் கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் கண்டமங்கலம் போலீஸ் சரகம் எஸ் ஆண்டிபாளையம் கிராமத்தை சேர்ந்த பாஞ்சாலன் மகன் தட்சிணாமூர்த்தி, இவருக்கு வயது இருபத்தி மூன்று மற்றும் திருமங்கலம் ஊராட்சி வடக்குப்பாளையத்தை சேர்ந்த முருகன் மகன் ரோஹித், இவருக்கு வயது இருபத்தி ஒன்று ஆகிய இருவரையும் நேற்று கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் கண்டமங்கலம் போலீஸ் சரகம் பெரிய பாப்பு சமுத்திரம் அருகே ஒரு வாலிபரை கத்தியால் கொடூரமாக வெட்டி கொலை செய்து வயல்வெளியில் அடர்ந்த புதரில் மறைத்து வைத்துள்ளதை ஒப்புக்கொண்டனர். கொலை நடந்தது எப்படி? புதுச்சேரி செல்லிப்பட்டு மெயின் ரோட்டில் வசித்து வரும் மணி அம்பிகா தம்பதியரின் மூத்த மகன் ஆதிநாராயணன், இவருக்கு வயது முப்பத்தி மூன்று, குடிப்பழக்கம் உடையவர். சம்பவ நாளான கடந்த பதினைந்தாம் தேதி இரவு பத்து மணி அளவில் வழக்கம் போல் பெற்றோரிடம் சண்டை போட்ட ஆதிநாராயணன் கோபித்துக் கொண்டு வீட்டிலிருந்து கண்டமங்கலம் நோக்கி நடந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் எஸ் ஆண்டிபாளையம் தட்சிணாமூர்த்தி, அவரது நண்பர் வடக்குபாளையம் ரோஹித் இருவரும் கண்டமங்கலம் வானூர் சாலையில் பெரிய பாப்பு சமுத்திரம் ஐயனார் கோவிலுக்கு வடக்கே முன்னூறு மீட்டர் தொலைவில் சாலையோரம் தங்கள் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு வயல்வெளியில் அமர்ந்து மது குடித்துள்ளனர். அப்போது அவ்வழியே வந்த ஆதிநாராயணன் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது ஏறி அமர்ந்துள்ளார். இதை கண்ட தட்சிணாமூர்த்தி, ரோஹித் ஆகியோர் தட்டி கேட்டுள்ளனர். இதனால் அவர்களிடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரம் அடைந்த தட்சிணாமூர்த்தியும் ரோஹித்தும் சேர்ந்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஆதிநாராயணனை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் அவரது வலது கை துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்தது. இதில் சம்பவ இடத்திலேயே ஆதிநாராயணன் ரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்தார். பின்னர் இருவரும் சேர்ந்து உடலை வயல்வெளியில் கிழக்கு நோக்கி தூக்கிச் சென்றுள்ளனர். நூறு மீட்டர் தூரத்தில் உடலை கீழே போட்டு இருவரும் காலை பிடித்து இழுத்துச் சென்று சித்தேரி பகுதியில் அடர்ந்து வளர்ந்த செடி கொடிகளில் போட்டு பின்னர் கொடிகளை பிடுங்கி உடலை மூடியுள்ளனர். காட்டிக் கொடுத்த கை கத்தியால் வெட்டியதில் துண்டிக்கப்பட்டு கிடந்த வலது கையில் ஆதி என பச்சை குத்தப்பட்டிருந்தது. இதை வைத்து போலீசார் எளிதில் தங்களை பிடித்து விடுவர் என்பதாலும் கொலை நடந்தது தமிழக பகுதி என்பதால் துண்டிக்கப்பட்ட கையை மட்டும் புதுச்சேரி எல்லையில் வீசிவிடலாம் அல்லது தீ வைத்து எரித்து விடலாம் என திட்டமிட்டு கையை ஒரு சாக்கு மூட்டையில் சுற்றி மோட்டார் சைக்கிளில் கொண்டு சென்றுள்ளனர்.
அவர்கள் புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த கோடாத்தூர் மணவெளி அருகே சென்றபோது ரோந்து போலீசாரை கண்டதும் சாக்கு மூட்டை மற்றும் மோட்டார் சைக்கிளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பித்துச் சென்றதை இருவரும் ஒப்புக்கொண்டனர். உடலை அடையாளம் காட்டினர். கொலையாளிகள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு தட்சிணாமூர்த்தி, ரோஹித் இருவரையும் திருக்கனூர் போலீசார் தமிழக பகுதியான பெரிய பாப்பு சமுத்திரம் அழைத்து சென்றனர். அங்கு மெயின் ரோட்டிலிருந்து கிழக்கே இருநூறு மீட்டர் தொலைவில் புதரில் மறைத்து வைக்கப்பட்ட உடலை கொலையாளிகள் அடையாளம் காட்டினர். தகவல் அறிந்த Kandamangalam police inspector Pandian, sub inspector Sivachandran மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். விக்கிரவாண்டி போலீஸ் டிஎஸ்பி சரவணன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார். பின்னர் இரு மாநில போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். கொலை வழக்கில் துண்டிக்கப்பட்ட கையை கைப்பற்றி வழக்கு பதிந்து கொலையாளிகள் இருவரையும் புதுச்சேரி திருக்கனூர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதால் தமிழக பகுதியில் கைப்பற்றப்பட்ட உடலை புதுச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்து வழக்கு விசாரணையை அவர்களே மேற்கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி புதுச்சேரி தடயவியல் நிபுணர் ஸ்னேகா தலைமையிலான குழுவினர் ஆதிநாராயணன் உடலில் இருந்த தடயங்களை சேகரித்தனர். அப்போது கொலையாளிகள் முகத்தை கத்தியால் வெட்டி சிதைத்துள்ளதும், வலது கை முற்றிலும் துண்டிக்கப்பட்டதும், இடது மார்பில் ஒரு கை உள்ளே புகும் அளவிற்கு பதினைந்து சென்டிமீட்டர் சுற்றளவு பத்து சென்டிமீட்டர் ஆழத்திற்கு கத்தியால் சிதைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து Puducherry Thirukkanur police inspector Rajkumar, sub inspector Priya ஆகியோர் உடலை கைப்பற்றி புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.